எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal இருந்து இன்னைக்கு ஒரு எளிமையான டிஃபன், ஈவினிங் டிஃபன் நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கறது இப்போ பார்க்கலாம். இது வந்து குணுக்குன்னு சொல்கிறது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கறது. இப்போ வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். புழுங்கரிசி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா சாப்பிடும்போது கடினமாக இருக்காது, மெதுவாக இருக்கும். அதனால் பாசிப்பருப்பு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் இதில் எடுத்திருக்கேன். ஒரு துண்டு பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஆறு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே நிறையா போட்டுக்கலாம். ரெண்டும் கலந்து போடுறவா போடலாம். இல்லை சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்னு நினச்சா சின்ன வெங்காயமே நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு இதை நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் ரீஃபண்ட் ஆயில், கடலெண்ணெய் நீங்கள் எது உபயோகப்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். புழுங்கரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு ஊற வைக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் இது ஊறிட்டுன்னா நல்லா நமக்கு அரைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். அதோட வரமிளகா, பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிடலாம். எல்லா பருப்பும் ஊற வச்சுருக்கேன். இந்த வரமிளகாயும் நல்லா இதுலேயே போட்டு இது நல்லா ஊறி போகும். இது நல்லா மூணு மணி நேரம் ஊறட்டும். நீங்கள் முன்ன சாயந்தரம் பண்ணணுன்னா கிளம்புற மத்தியானமே இதை நீங்கள் நல்லா ஊற வச்சு எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். மூணு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே வெங்காயம் நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயம் இப்போ நான் நைஸாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ இந்த பருப்பு மூணு மணி நேரம் நல்லா ஊறி போச்சு. இப்போ இதை அரைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ அரிசி பருப்பு எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு நான் போடுறேன். அடுத்தது இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம். இந்த கருவேப்பிலை வந்து முழுசாக இருக்கிறத விட இதில் போட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி அரைச்சிடலாம் கருவேப்பிலை. அதே மாதிரி மல்லி எல்லாம் அலசி எல்லாம் நான் சுத்தம் பண்ணி அலம்பி வச்சுருக்கேன். மல்லியும் போடுறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த kunuku மாவு அரைச்சாச்சு. இதை நான் பாத்திரத்தில் மாற்றுறேன். Kunuku மாவு ரெடி ஆகிடுத்து. அதில் நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் வேண்டாம் போட்டுக்கல அப்படிங்கிறவ வெங்காயம் இல்லாமையே பண்ணிக்கலாம். வெங்காயம் வேணுங்கிறவ போட்டுக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நான் ஒன்றா கலந்துக்கிறேன். இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். வீட்டில் இருக்குது. நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அதை நீங்களும் அதில் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கப்புறம் இந்த kunuku எப்படி போடுறதுன்னு போட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி போச்சு. இந்த kunuku மாவை எடுத்து இப்போ நான் சின்ன சின்னதாக போடுறேன். இப்போ இதை அரவைக்காடு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுன்னா நிறைய போடலாம் நம்ம. இப்போ ஸ்கூல் விட்டு குழந்தைங்க வந்தாலும் லீவாக இருந்தாலும் இதை நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். இதுக்கு நிறைய பொருள்லாம் தேவையில்லை. வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு அந்த நிமிஷத்தில் இதை பண்ணி கொடுத்துடலாம். எல்லாரும் விருப்பமாக சாப்பிடுவா. அரவைக்காடு எடுத்து வச்சிருந்தேன், இதில் நான் போட்டேன். அரவைக்காடு போட்டு எடுத்து போட்டோம்னா நம்ம நிறையா போடலாம், சீக்கிரம் ஆகிடும். நிறையா எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகும். இப்போ இந்த kunuku நல்லா வெந்து போச்சு. நான் இதை எடுக்கிறேன். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் kunuku போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருள்களை வச்சு இந்த kunuku recipe பண்ணியிருக்கோம். அந்த காலத்தில் சட்டுன்னு குழந்தைங்களுக்கு வேணும்னு இதை உடனே பண்ணி கொடுத்துருவா. இதில் பருப்பு வகைகள் எல்லாமே கலந்துருக்கு. எல்லா பருப்புகள்லையும் புரத சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது. வெங்காயம் அதை பற்றி சொல்லவே தேவையில்லை. சின்ன வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதில் எல்லா உடம்புக்கு சத்து மிகுந்த பொருள் அத்தனையும் கலந்துருக்கோம் நம்ம. அந்த காலத்தில் கடைகள்லாம் கிடையாது. இது மாதிரி தான் நினச்ச உடனே இந்த சத்துள்ள பொருள்களை வச்சு குழந்தைங்களுக்கு ஒரு தின்பண்டம் பண்ணி கொடுப்பா. நீங்களும் அது மாதிரி இந்த லீவில் குழந்தைகளுக்கு இந்த வீட்டில் இருக்கிற நம்ம சமைக்கிற அரிசி பருப்பு இதை வச்சு உடனே நம்ம ஈவினிங் டிஃபனுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் எல்லோரும் இதை ஒரு முறை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.